சார் வணக்கம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் உடனே உடனே வரும். நம்ம பார்க்குற ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கொடைக்கானல் போகிற வழியில் ஒரு அட்டகாசமான ரிசார்ட்டுக்கு நடுப்புற நம்மளுடைய லேண்டு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசார்ட்டு பக்கத்தில் தான் ப்ராஜெக்ட்டு. டோட்டலாக மொத்தம் 120 ஏக்கரில் பண்ணுறோம். அதில் எல்லா வகையான கிரவுண்ட்ஸு, கேம்ஸு, மெடிக்கல் வசதி, மார்க்கெட்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸு, ஜிம்மு, இது போன்ற எல்லா வசதிகளும் கொடுத்துருக்கோம். அதோட வீடியோ ரேண்டமான வீடியோ தான் அது, ஜஸ்ட்டு பாருங்கள். மற்றபடி நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு சைட்டு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சதுன்னா சூப்பராக பிளான் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அட்டகாசமான சைட்டு தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க உடனே கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு எங்களுடைய இடத்த வந்து ஒரு முறை வந்து பாருங்கள். நாங்களே காரு அழைச்சி போய் சைட்டை காமிக்கிறோம். பிடிச்சதுன்னா பிளான் பண்ணிக்கலாம். என்னோடய பேர் விஎஸ் விக்னேஷ், கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜராக இருக்கேன். வந்து பாருங்கள். ஒரு அட்டகாசமான சூப்பரான ஒரு வியூ பாயிண்டோட, ஒரு ஹில் ஸ்டேஷன் வியூவோட செமி கிளைமேட்டில் சூப்பராக பண்ணியிருக்கோம். வாங்க, எங்களுடைய இடத்த பாருங்கள். உங்களுடைய மனசுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்ரூவ்டு பிளாட்டு தான். Okay, thank you sir, thank you very much.